விழுப்புரத்தில் உள்ள கூவாகம் கூத்தாண்டவர் கோவிலின் சித்திரை பெருவிழாவின் திருத்தேரோட்டம் மிக விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகிலுள்ள கூவாகம் கிராமத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோவிலில் சித்திரை பெருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கியது. நேற்று இரவு பூசாரிகளிடம் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மும்பை, டெல்லி, கொல்கத்தா, கர்நாடகா, கேரளா, தமிழகம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான திருநங்கையர் பூசாரிகளின் கையால் தாலி கட்டி கொண்டு இரவு முழுவதும் ஆடிப்பாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு தேரோட்டம் துவங்கியது. ஆயிரக்கணக்கானோர் தேரை இழுத்தனர். பந்தலடிக்கு தேர் சென்றதும் திருநங்கையர் அழுகலம் பந்தலடிக்கு நேர் சென்றதும் திருநங்கையர் பந்தலடிக்கு தேர் சென்றதும் திருநங்கையர் அழுகலம் நிகழ்ச்சியும் தாங்கள் அணிந்திருந்த தாலிகளை அரித்தெறிந்து விதவை கோலம் பூண்டு ஒப்பாரி வைத்தனர். பின் அப்பகுதியில் உள்ள கிணற்றில் குளித்து வெள்ளை சேலையை உடுத்தி தங்கள் ஊர்களுக்கு புறப்பட்டனர்.
என்னோட பேர் சாதனா. நான் ஒரு திருநங்கை. நான் மதுரையிலேருந்து வரேன். இந்த மாதிரி நேற்று கூத்தாண்டவருக்கு தாலி கட்டினோம். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி தாலி அறுத்துட்டோம். கூத்தாண்டவர் தலை இறங்கிட்டனால தாலி அறுத்துட்டோம். நேற்று ரொம்ப மன மகிழ்ச்சியோட பூ போட்டு சந்தோஷமாக இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். எங்கள் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து கும்மி அடித்தோம். இன்றைக்கி வந்து கூத்தாண்டவர் தலை இறங்குனதுனால நாங்கள்லாம் இன்றைக்கி வந்து ஒப்பாரி வச்சு தாலி அறுத்து எல்லாம் மன வருத்தத்தை தெரிவித்தோம். எங்களை பார்த்து வர மக்களும் சேர்ந்து எங்களோட சேர்ந்து அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று மன நிறைவாக வந்தோம், மன கஷ்டத்தோடு இன்றைக்கி திரும்பி போகிறோம். ஒரு மனிதருக்கு வந்து மன கஷ்டமும் மன நிறைவும் இங்கே இருக்குன்றது வந்து தெரியுது, இதுலேருந்து தெரியுது.